டார்வின் சொன்னபடி ஒரு குரங்கு கிட்ட போய் ஒரு புத்தகத்தை கொடுத்தீங்கன்னு வைங்க, அது எடுத்து கட கட கடன்னு படிக்குமா? என்ன செய்யும்? பிச்சு அறிஞ்சிரும். என்ன தெரியுமா குரங்குக்கு புத்தகத்தை பார்த்தா கோபம்? இந்த புத்தகம் தானையா ஒரு செட்டை அப்படியே தனியாக கூட்டு போயிருச்சு. நமக்கும் விலங்குக்கும் என்ன வித்தியாசம்? இங்கே நம்மகிட்ட ஒரு புக்கை கொடுத்தீங்கன்னா எடுத்து படிப்பீங்க. இதே நம்முடைய மூதாதையர் இருக்கார்ல, டார்வின் சொன்னபடி ஒரு குரங்கு கிட்ட போய் ஒரு புத்தகத்தை கொடுத்தீங்கன்னு வைங்க, அது எடுத்து கட கட கடன்னு படிக்குமா? என்ன செய்யும்? பிச்சு அறிஞ்சிரும். என்ன தெரியுமா குரங்குக்கு புத்தகத்தை பார்த்தா கோபம்? இந்த புத்தகம் தானையா ஒரு செட்டை அப்படியே தனியாக கூட்டு போயிருச்சு. இந்த அறிவை படி பெற்றதால இவங்க மனுஷன் ஆகிட்டாங்க. இந்த புத்தகம்னு ஒன்று கண்டுபிடிக்கலாம், இந்த குரூப்பும் நம்மளோட சேர்ந்து தான் கிளையில தாவிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம மக்கள் தொகை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த அறிவு அல்லது நூல் அல்லது புத்தகம் தான் இவர்களை நம்மிடமிருந்து பிரித்து விட்டது என்கிற கோபத்திலே தான் குரங்கு புத்தகங்களை கிழித்து போட்டு விடுகிறது. சில சில குரங்குகள் இன்னமும் புத்தகத்தை கிழிக்கும், அது வேற விஷயம். அது எங்கள் அப்பாலாம் ஒரு கொடூரமான ஆளுங்க. ஒரு முறை கூட அவர் எனக்கு புதிய புத்தகத்தை வாங்கி கொடுத்ததே இல்லை. நான் படித்த புத்தகமெல்லாம் கடவுள் மாதிரி, ஆதியும் இருக்காது அந்தமும் இருக்காது. ஒரு புதிய புத்தகத்துக்காக எவ்வளவு நாள் ஏங்கி இருக்கும் தெரியுமா படிக்கிற காலத்தில்? அந்த புத்தக வாசனை ஒன்று இருக்குல்ல, புது புத்தக வாசனை, அதெல்லாம் நுகரணும். ஆனால் அவன் பாவம் மனப்பாடம் பண்ணி முடியாமல் கிழிச்சு கோடு போட்டு, சில பேர் லைப்ரரி புத்தகத்திலே கோடு போட்டு விட்ருவாங்க. இன்னும் சில விமர்சகர் இருக்காங்க, ஒரு வரியில் அறுவை படிக்காதே, காண்டேகர் புத்தகத்தை படிக்க அறிவு இல்லாதவெல்லாம் இவனுக்கு அறிவு இல்லாததால அறுவை படிக்காதே, பெரிய நூல் விமர்சகர்கள் அவங்க எல்லாம். ஆனால் நண்பர்களே, இந்த அறிவை ஏன் பொதுவில் வைக்கணும்? இன்னைக்கு எல்லாருக்கும் பொது கல்வி. காமராஜரை ஏன் கொண்டாடுறோம் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும்? அவர் அதிகமாக படிக்கலை. விருதுப்பட்டியிலே பிறந்த காமராஜர் ரொம்ப படிக்கலை. ஏன்னா எல்லாரும் படிக்கணும்னு நினைச்சார். எல்லா கிராமங்களிலும் துவக்க பள்ளிகளை ஆரம்பித்தார். அதனால தான் காமராஜரை கொண்டாடுகிறோம். உண்மையிலே ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் காமராஜர் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து பே சீனிவாசன் ஒருத்தர் போட்டி போட்டார். அவரை சீனிவாசன் ஆதரித்து பேச நா காமராசன் அப்படின்னு ஒரு கவிஞர் போயிருந்தார். உங்களுக்கு தெரியும், கருப்பு மலர்கள் எழுதின காமராசன். போய் வா நதியிலேயே இவள் பூச்சி விட்டும் நாள் பார்த்து வா அப்படின்னு எழுதின நா காமராசன். சிட்டுக்கு சென்ன சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது அப்படின்னு பின்னால் பாட்டு எழுதின காமராசன். அப்போ தியாகராஜர் கல்லூரியில் எம்ஏ படிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். இந்த சீனிவாசன் குரூப் என்ன பண்ணிட்டாங்க, சீனிவாசனை ஆதரித்து படித்த காமராஜன் பேசுவார்னு எழுதி வச்சுட்டாங்க. எதிர்த்து போட்டி போடுறவர் பெருந்தலைவர் காமராஜர். என்ன அர்த்தம்? இந்த காமராஜன் படிச்சிருக்கிறாரு, போடி மீனாட்சிபுரம் காமராஜன். விருதுநகர் காமராஜர் படிக்கலை. அந்த நாளைக்கு தந்தை பெரியார் விருதுநகருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்கார். இங்கே பார்த்தீங்களா அவங்களுக்கு சேட்டைய, நம்ம அப்புச்சி படிக்கலைங்கிறதுனால படித்த காமராஜன் எழுதி வச்சிருக்காங்கய்யா. பெரியார் சொன்னார், ஒன்றும் தப்பாக எழுதலையா, அந்த பையன் எம்ஏ படிச்சிருக்கான்ல, ஆனால் அவங்களை கூப்பிட்டு ஒன்று மட்டும் சேர்க்க சொல்லு, படிக்காத காமராஜன் கட்டிய பள்ளிக்கூடத்தில் படித்த காமராஜன் பேசுவான் அப்படின்னு எழுதுனா கரெக்ட் ஆயிருமியா. கல்வி மாதிரி ஒரு கொடை வேற எதுவுமே இல்லைங்க. சாப்பாடு கூட போதும்னு சொல்லிடுவோம். ஆனால் அறிவு வந்து வள்ளுவன் சொல்றான், அறிவை பெற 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 என்ன தெரியணுமா, இதையெல்லாம் நம்ம தெரியாமல் இருந்தோமே, அரிதொரும் அரிதொரும் நம்முடைய அறியாமை தெரிய வருமா. உலகத்தில் வந்து எதை தெரியுமா நமக்கு தெரிஞ்சுக்கணும்? முதல்ல நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆனால் நான் ஊர் பூரா பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எதை கேளுங்க ரெடிமேட் ஆன்சர் வச்சுருக்காங்க. ஒரு கிராமத்துக்கு கதை உண்டுங்க. அந்த ஊரில் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம்னு ஒருத்தர் இருந்தானாம். எது நடந்தாலும் அவன் அதுக்கு ஒரு வியாக்கியானம் விளக்கம், அந்த டிவியில் பேசுகிறாங்கல்ல அது மாதிரி நாங்களும் பேசுகிறோம், அதனால் எங்களை நினைச்சிடாதீங்க. என்ன சப்ஜெக்ட் இருந்தாலும் பேசுவாங்க பத்திரிக்கைகளா. நீதிமன்ற தீர்ப்பு, அவன் வழக்கறிஞரா, சட்டம் தெரியுமா, எதை பற்றியும் கவலை இல்லை. எது சொன்னாலும் அதை பற்றி சண்டை போட்டு ஏழரை எழுத்து பார்க்குற நமக்கே பதட்டமாயிரும், எப்படி முடியுமோன்னு. கடைசி ஆளுக்கு ஒரு டீயை குடிச்சிட்டு சந்தோஷமாக போயிடுவாங்க. இன்னைக்கு ட்ராமா நல்லா இருந்துச்சுண்ணே, சிறப்புண்ணே அப்படின்ட்டு. அந்த மாதிரி அந்த ஊரில் எது நடந்தாலும் எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் கருத்து சொல்லுவார். ஒரு நாள் ஊரில் வெள்ளம் வந்துருச்சு. அந்த ஊரில் பனைமரம் கிடையாது. ஒரு பனங்கொட்டை ஒன்று எப்படியோ வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு வந்திருக்கு. அந்த ஊர் மக்கள் பனங்கொட்டையை பார்த்ததே இல்லை அது வரைக்கும். இதை எடுத்துக்கொண்டு போய் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரத்திட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு, அண்ணே இது என்னன்னேன்னு கேட்டிருக்கான். இவனும் திருப்பி திருப்பி பார்த்துருக்கான். அந்த ஊருக்காரங்க எப்படி இவன் பனங்கொட்டையை பார்த்தது இல்லையோ இவனும் பார்த்ததில்லை. தெரியாது அப்படின்னு சொன்னால் இவனுடைய அந்த பிஹெச்டி பட்டம் பறி போயிடும். ஏகாம்பரத்துக்கே தெரியலையே அப்படின்றாங்களேன்ட்டு யோசிச்சு பார்த்துருக்கான். முட்டை மாதிரி இருக்கு, முடி இருக்கு, அப்படின்னா ஏதோ ஒரு முடி உள்ள மிருகம் போட்டால் முட்டையாக தான் இருக்கணும். என்ன சொல்லிட்டான், இது கரடி முட்டை அப்படின்ட்டான். அப்போதான் கிராமம் சொல்லியிருக்காங்க, எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் பனங்கொட்டையை கரடி முட்டைன்னு சொன்ன கதையால இருக்கு அப்படின்னு. இந்த கரடி முட்டை குரூப்பு நிறைய இருக்காங்க நாட்டில். ஆனால் நமக்கு நிறைய விஷயம் தெரியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தாங்க முதல்ல அறிவு. இந்த அறிவை ஏன் பொதுவில் வைக்கணும்? ஒரு காலத்தில் எல்லாரும் படிக்க முடியாதுங்க. ஒரு காலத்தில் ஜாதியின் பேரால் கல்வி என்பது மறுக்கப்பட்டது. இப்போ இன்னைக்கு ஜாதியை வச்செல்லாம் நீங்கள் கல்வியை மறுக்க முடியாது.
ஆனால் ரெட்டமலை சீனிவாசன் சொல்லுவார், எதை உன்னை இழிவாக்க பயன்படுத்துகிறார்களோ அதையே நீ ஆயுதமாக்கு அப்படிம்பார். எதை சொல்லி உன்னை இழிவுபடுத்துறானோ அதையே ஒரு ஆயுதமாக்கு அப்படிங்கிறது தான் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் சொல்லி கொடுத்தது. ஆனால் அம்பேத்கர் இந்த கல்வியை பெறுவதற்கு எவ்வளவு பாடுபட்டார். இப்போ கூட லண்டன் மியூசியம் நூலகத்துக்கு போனீங்கன்னா ரெண்டு பேர் படம் வச்சிருக்காங்க. ஒன்று மாமேதை மார்க்ஸ், இன்னொன்று அண்ணல் அம்பேத்கர். என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்காங்க? இந்த லண்டன் மியூசியம் நூலகத்தில் இருக்கிற புத்தகங்களில் அதிகமாக தம் துறை சார்ந்து படித்த இரு மேதைகள் இவர்கள்தான் என்று அண்ணல் அம்பேத்கரை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் துவக்கப்பள்ளிக்கு அவர் போன பொழுது அவர் படிப்பு மறுக்கப்பட்டது. ஆசிரியர் சில பேர் ஆசிரியருக்கு அடியால் அல்லக்கை இருப்பாங்க தெரியுமா? இப்பெல்லாம் இல்லை. இப்பெல்லாம் லேசாக ஆசிரியர் முறைச்சி பார்த்தாலே ஐயா மனித உரிமை ஆணையம் ஆசிரியரை படக்குன்னு கம்பை வச்சிடுறாரு. சில பேர் நாங்கள் படிக்கிறப்ப ஆசிரியருக்கே அடியாள் இருப்பாங்க, கம்பு தயார் பண்ணி தரவும், இந்த போட்டு கொடுப்பது, யார் யார் பேசிக்கிட்டு இருந்தாங்க நமக்கே தெரியாது, கூட்டு வெளு வெளுன்னு வெளுப்பார். நம்ம அமைதியாக தானே இருந்தோம்னா இவன் போட்டு விட்டுருப்பான் நம்மளை. அந்த மாதிரி அம்பேத்கரை அடிக்கிற தருணத்தில் கூட அந்த வாத்தியார் என்ன பண்ணுவாரா, கம்பை வச்சு அடிக்க மாட்டார் அவங்க. ஏன் தெரியுமா? அந்த கம்பு வழியாக தீட்டு பாஸ் ஆயிருமா. ஆனால் அந்த அண்ணல் அம்பேத்கர் தான் இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டம் உருவானத பொழுது அந்த வரைவு குழுவினுடைய தலைவராக இருந்து உலகத்திலேயே கையால் எழுதப்பட்ட அரசியல் சாசனத்திலேயே மிக நீளமானது ஆழமானது நம்முடைய இந்திய அரசியல் சட்டம் தான். படிப்பு மறுக்கப்பட்ட அம்பேத்கர் தான். அதுதான் எதை இழிவுபடுத்துகிறார்களோ அதையே ஆயுதமாக்குவது, அறிவாக்குவது. அதனால தான் அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு பேசுறார் வள்ளுவர். யோசிச்சு பார்த்தீங்கன்னா அறிவை ஏன் பொதுவில் வைக்கணும்? ஒரு அறிவு இருக்குங்க. இப்போ கூட செயற்கை நுண்ணறிவு வந்து தெரியுமா உங்களுக்கு? இப்போ இனிமேலாம் நீங்கள் கட்டுரை ப்ராஜெக்ட்லாம் எழுத வேண்டியதில்லை. இப்போவே எனக்கு தெரிஞ்சு நான் தஞ்சாவூர்காரன் தானே, நீங்கள் பிஹெச்டி எல்லாம் படிக்க ரொம்ப சிரமப்பட வேண்டியதில்லை. தலைப்பையும் ஒரு அமௌண்ட்டையும் சொன்னால் அவங்களே முடிச்சு கையில் கொடுத்துருவாங்க. அவ்வளோ கூட சிரமப்பட வேண்டியதில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஆனானப்பட்ட வடிவேலுக்கே போலி டாக்டர் பட்டம் கொடுத்து ஏமாற்றிட்டாங்க பற்றியலா? டாக்டர் பட்டமெல்லாம் நாங்கள் அவ்வளோ சிரமப்பட்டோம் ஒரு காலத்தில். நான்லாம் பாதியில் விட்டே போயிட்டேன். இப்போல்லாம் முந்நூறுரூவா கொடுத்தா ஒரு மூணு டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க. ஆனால் சாட் ஜிபிடின்னு வந்துருச்சு. அதெல்லாம் இப்போ நீங்கள் ஒரு தலைப்பை எழுதிட்டீங்கன்னா அதுவே போய் கூகுளில் தேடி தரவுகளை திரட்டி கட்டுரை எழுதி கையில் கொடுத்துருமா. இது வந்து யார் கையில் இருக்குது? இந்த செயற்கை நுண்ணறிவு யார் கையில் இருக்க போகிறது என்பதை பொறுத்துத்தான் மனித குலத்தினுடைய எதிர்காலம். இப்போவே பெரிய சந்தை செயற்கை நுண்ணறிவுக்கு வந்துருச்சு. நீங்கள் கற்பனையே பண்ண முடியாது. ஒரு தடவை ஒரு போட்டி வச்சாங்க. ஒரு பக்கம் மனுஷன், இன்னொரு பக்கம் கம்ப்யூட்டர், ரெண்டு பேரும் செஸ் விளையாண்டுருக்காங்க. வழக்கம் போல மனுஷன் தோற்று போயிட்டான். ஆனால் அந்த நீதிபதி கொஞ்சம் நல்ல நீதிபதி, அவர் சொன்னாராம், யார் ஜெயிச்சதுன்னு கேட்டதுக்கு மனுஷன் தான் ஜெயிச்சாருன்னு சொன்னாப்லையா.
ஏன்னு சொன்னால் இந்த கம்ப்யூட்டரை உருவாக்குனதே மனிதன் தானே. மனிதனை தோற்கடித்த கம்ப்யூட்டரையே உருவாக்குனது மனுஷன் தானே. இந்த கம்ப்யூட்டரை உருவாக்கின மனுஷன் தான்டா ஜெயிச்சான் அப்படின்னு கவிஞர் சிற்பி ஒரு கவிதை எழுதியிருப்பாருங்க. அந்த ரோபோட்லாம் வந்துருச்சு இல்லை, ரோபோட்டாக்ஸ்னு ஒரு படிப்பு வந்துருச்சு இப்பெல்லாம் பொறியியல்ல. ரொம்ப ஒரு எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் சூரிய நிழல் அப்படிங்கிற கவிதை தொகுதியில் கவிஞர் சிற்பி எழுதியிருப்பார். ஒரு விஞ்ஞானி ஒரு ரோபோட் தயாரிப்பார், ஒரு எந்திர மனிதன். என்ன சொன்னாலும் கேட்குங்க. கதவை மூடுனா மூடும், டீ போட்டு வானா டீ போட்டு வாங்க, டிவி ஆன் பண்ணுனா ஆன் பண்ணும், எல்லா வேலையும் பார்க்கும். ஒரு நாள் இவர் ஏதோ புத்தகம் படிக்கிற மும்மரத்தில் கதவை சாத்து அப்படின்றவார். அந்த நேரம் பார்த்தா அந்த குழந்தை, இவருடைய குழந்தை அந்த வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரோபோட் இழுத்து சாத்துனதில் அந்த குழந்தை கதவு இடுக்கிலே மாட்டி செத்து போகும். உடனே ஒரு ரோபோட் அப்போ வந்து கேட்கும், பாஸ் இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும். சிற்பி எழுதியிருப்பார், அந்த விஞ்ஞானி இப்போது நீ அழ வேண்டும், உனக்கு வேலை செய்ய சொல்லிக் கொடுத்தேனே தவிர அழுவதற்கு ஒரு எந்திரத்தால் எப்போதும் முடியாது, அடுத்தவருடைய துயரத்தை வாங்கிக் கொள்ள ஒரு எந்திரத்தால் முடியாது என்று அந்த எந்திரத்தை அவர் அடித்து உடைத்தார் என்று சிற்பி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதினார். இப்போ இந்த செயற்கை நுண்ணறிவு என்ன பண்ண போகுதுன்னு தெரியலை. நீ யோசிச்சு பார்த்தீங்கன்னா நன்றின் பால் சேர்ப்பது தான் அறிவு அப்படின்னா யாருக்கு இருந்த அறிவு மனித குலத்திற்கு பயன்பட்டிருக்கு? யோசிச்சு பாருங்க. நீங்க அறிவு அறிவினால முதல்ல தண்டிக்கப்பட்ட, அறிவின் மீது தொடுக்கப்பட்ட முதல் வழக்கு யார் மீது தொடுக்கப்பட்டது தெரியுமா? வேற எந்த தப்பும் அவர் பண்ணலை, அறிவோடு இருந்தது தான். நம்ம தஞ்சாவூர் பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, அம்மனமாக இருக்க ஊரில் கோவணம் கொட்டினவன் குற்றவாளிம்பாங்க. அம்மனமாக தெரிகிற தேசத்தில் கோவணம் கட்டினவன் கூட குற்றவாளி தான். அப்படித்தான் அரிஸ்டாட்டிலை ஏத்தேன்ஸ் நகரத்தினுடைய நீதிமன்றத்திலே நிறுத்தினார்கள். ரெண்டு பேர் அவர் மேலே வழக்கு போட்டாங்க. என்ன தெரியுமா வழக்கு? இவர் கடவுளை மறுக்கிறாரு, சந்திரன் என்பது வெறும் மண்தான் என்று சொல்கிறார். இங்கே இன்னைக்கு சந்திராயன் வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கத்திலே இருந்து அதற்காக ஒத்துழைத்த எல்லா விஞ்ஞானிகளையும் நாம் நெஞ்சார பாராட்டுகிறோம். சாதாரணம் இல்லைங்க. நிலவின் தென் துருவத்திலே முத முதல்ல போய் நம்முடைய இந்தியா அனுப்பிய அந்த சந்திராயன் தான் இன்னைக்கு ஆய்வு பண்ண போகுது. நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் அனுப்பிய அந்த சந்திராயன் தான் நிலாவிலே தண்ணீர் இருக்கிறது என்று முதன் முதலிலே கண்டறிந்து சொன்னது. அதற்கு முன்னால் அமெரிக்கா அனுப்பிய செயற்கைகள் கூட கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்தை நம்ம இந்தியர்கள் அனுப்பிய சந்திராயன் தான் கண்டுபிடிச்சது. மூன்றாவது சந்திராயன் இதைவிட மிகப்பெரிய சாதனைகளை செய்யும். இது இந்திய அறிவு. ஆனால் யாரும் தவறாக நினைக்கக்கூடாது. அதனுடைய மாதிரியை கொண்டு போய் ஒரு பூஜை பண்ணுறாங்க சில பேர், அது அவங்களுடைய நம்பிக்கை. இன்னைக்கு கூட நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் சந்திரனுக்கு ஒரு கோயில் இருக்குது.
திங்களூர் அப்படின்னு. அங்கே கூட சில விஞ்ஞானிகள் கூடி சந்திரயானுக்காக சில முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இதெல்லாம் எங்கள் தங்கம் படத்திலேயே எம்ஜிஆர் சொல்லிட்டார். கலைஞர் ப்ரொடக்ஷன், மேகலா ப்ரொடக்ஷன் அது. அதில் ஆம்ஸ்ட்ராங்கே ஆம்ஸ்ட்ராங்கே வா வான்னு சொல்லி எம்ஜிஆர் கதா காலட்சேபம் பண்ணுவார், பார்த்துருப்பிய. எல்லாரும் கூடி எப்படா நிலாவுக்கு அனுப்புறேன்னு சொல்லிவிட்டு கடைசியாக இன்றைக்கி லீவ் விட்டு போயிடுவாங்க. என்னன்னு கேட்டால் இன்றைக்கி அமாவாசை, சந்திரனில் லீவா, நம்ம அனுப்புகிற ராக்கெட்டுக்கு தெரியாதான், அதனால் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி கதா கலாட்சேபத்தை முடிச்சிருப்பார். கலைஞருடைய கதை, எம்ஜிஆருடைய நடிப்பு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு சந்திராயன் அன்னைக்கு அரிஸ்டாட்டில் சந்திரன் என்பது வெறும் மண் என்று சொன்னதற்காகவே அன்னைக்கு சந்திரனில் மண் இருக்குன்னு சொன்னவொடனே அங்கே ஒருத்தன் விசாரிக்கிறான், அப்படியா வலுவாக இருக்காமா? ஏன்னா காவேரியெல்லாம் முடிச்சுட்டாங்கல்ல கதையை. காவேரி முடிஞ்சு, வைகை முடிஞ்சு, தாமிரபரணி முடிச்சிச்சு. ஒரு மணல் உருவாவதற்கு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகுங்கிறாங்க. அசால்ட்டாக அள்ளிட்டேன் எல்லாத்தையும். இப்போ எம் சாண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு கவிஞன் தான் எழுதுனான், மண் லாரியிலிருந்து வடிவது தண்ணீர் அல்ல, அடுத்த தலைமுறையின் கண்ணீர் அப்படின்னு எழுதுனான். இங்கே கடத்தி கொண்டு போகிற மண் லாரியிலிருந்து வடிகிற கண்ணீர் இருக்குல்ல, அது அடுத்த தலைமுறையின் கண்ணீர். இன்னொருத்தன் எழுதுனான், உலகின் கடைசி வாய் தண்ணி எந்த மனிதனின் வாய்க்கு வாய்க்குமோ தெரியலையே அப்படின்னு. நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னான் வள்ளுவன். ஆனால் கிட்டத்தட்ட இப்போ நீர் ஒரு விற்பனை பொருளாகி போச்சுல்ல. யோசிச்சு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில் சாக்ரடீஸ் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டான். அவன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஒரு மாதம் கழிச்சு தான் அவனுக்கு மரண தண்டனை. அதுக்கு காரணம் ஒரு கப்பல் வரல, நீங்கள் ஒரு வருஷம் ஃப்ரீயாக இருக்கலான்ட்டாங்க. ஒரு மாதம் சங்கிலிகளால் கட்டப்பட்டு சாக்ரடீஸ் கிடந்தார். கடைசியில் அவருடைய மரண தண்டனையை நிறைவேற்றுகிற நாள் வந்தது. கூட இருந்த சிஷியன் சொல்கிறான், இவர் ரெடி ஆயிட்டார், எனக்கான விஷக்கோப்பை தயாரான்னு கேட்கிறாரு. கூட இருந்தவன் சொல்கிறான், ரொம்ப அவசரப்படாதீங்கய்யா, சாயந்தரம் தாயா செத்தா போதும். ஏன் அவசரம்? அவர் சொல்கிறார், சாயந்தரம் வரைக்கும் இருந்தால் நான் சாகாமல் இருந்துருவேனா? சாகரன்னு முடிவு பண்ணிட்ட பிறகு எப்போ செத்தான்னு குளிச்சுட்டு வந்து அவனை கூப்பிடுறாருங்க, இந்த விஷத்தை நான் எப்படி சாப்பிட வேண்டும்? அவன் எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறான். அதை விட என்ன தெரியுமா அற்புதம்? அறிவை தேடிக்கொண்டே இருந்த அரிஸ்டாட்டில் சொல்கிறான், நான் இந்த கோப்பை விஷத்தை அருந்த துவங்குகிறேன், அந்த நிமிடத்திலே இருந்து விஷத்தை சாப்பிட்டால் என்னவாகும் என்று யாரும் இது வரைக்கும் எழுதி வைக்கல இல்லையா? இங்கே கூட பட்டுக்கோட்டையிலலாம் சில பால்டாயில் ஆஸ்பத்திரின்னே ஒன்று இருக்குது. ஒரு தடவை குடித்தவன் வாழ்க்கையில் ஜென்மத்துக்கும் திருப்பி குடிக்க மாட்டான். அந்த குத்து குத்து வாங்கி உள்ள டியூப்பை வச்சு. அதுக்கு அவன் நினச்சிருப்பான் பால்டாயிலே செத்துருக்கலாம் போல் இருக்கையா அப்படின்னு.
அப்போ திருப்பி பொழைச்சி வர்றது பெரிய விஷயம். இது வரைக்கும் விஷத்தை குடிச்சு செத்தவன் யாரும் விஷம் எப்படி மனித உடலுக்குள்ளே வேலை செய்யும் என்று எழுதி வைத்ததே இல்லை. நீ என்ன செய்ய, என்னுடைய முதல் துளி விஷம் நாக்கிலே பட்டதிலே இருந்து எனக்கு என்ன செய்கிறது என்று நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன், நீ எழுதி கொண்டே வா அப்படின்னா. இதை சொல்லலை நீ யாருங்க அவற்றை கோச்சிக்கிட்டா? விஷம் குடித்தால் மனிதனுக்கு என்னவாகும் என்கிற அறிவை கூட அடுத்த தலைமுறைக்கு கடத்திவிட வேண்டும் என்று அரிஸ்டாட்டில் நினைத்தான். சொல்ல சொல்ல வந்தான். ஒரு சிறை காவலருடைய காலை பிடிச்சிக்கிட்டே இருந்தான். உடனே வந்து கேட்டான், ஐயா இப்போ நான் காலை பிடிக்கிற உணர்வு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டாப்புல. இல்லை அப்படின்னாப்புல. அப்போ விஷம் கால் வரை இறங்கி விட்டது என்று அவன் பிடிப்பதை நிறுத்திவிட்டான். கடைசியிலே அரிஸ்டாட்டில் செத்து போனார். நண்பர்களே, அரிஸ்டாட்டில் செத்து போனான் இன்னும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அரிஸ்டாட்டில் இந்த நிமிடம் வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவருக்கு கொடுத்த விஷம்தான் செத்து போனது.